பொதுவாகவே பப்பரப்பான்னு எதையாவது சொல்லி பச்சையாக மாட்டிக்கிறது எச் ராஜாவுடைய வழக்கம். அவர் இதில் வந்து ஸ்பெஷலிஸ்ட்டு. ஆனால் சிவராத்திரி தினமான இன்று நெட்டிசன்களிடம் மாட்டிக்கொண்டிருப்பவர் ஆடு அண்ணாமலை. அண்ணாமலை அப்படி என்ன அடாத ஒரு காரியத்தை பண்ணிட்டாருன்னு பார்த்தீங்கன்னா ஒன்றும் பண்ணலை. அவங்களுடைய தலைவருடைய நினைவு நாளுக்கு அவர் ஒரு அஞ்சலி செலுத்தியிருக்கிறார். அண்ணாமலை என்ன போட்டிருக்காருன்னா, வீரத்திற்கும் தியாகத்திற்கும் எடுத்துக்காட்டாக விளங்கிய மாபெரும் சுதந்திர போராட்ட வீரர் அமரர் சாவர்கர் நினைவு தினமான இன்று BJP Tamil Nadu சார்பாக அஞ்சலி செலுத்திக் கொள்கிறோம். தாய்நாட்டின் விடுதலைக்காகவும் வளர்ச்சிக்காகவும் தனது வாழ்நாள் முழுவதையும் அர்ப்பணித்த அவரது தியாகத்தினை போற்றி வணங்குகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சாவர்கர் போட்டோவை போட்டிருக்கிறாரு. இதற்காக இன்னைக்கு சிறப்பு சிவராத்திரி பூஜனையை செய்திருக்கிறார்கள் நெட்டிசன்கள். அதை பற்றி தான் இன்னைக்கு ஸ்நாக்ஸில் பார்க்க போகிறோம். Welcome to snacks. ஆடுக்கு வந்திருக்கிற முதல் கமெண்ட்டே அதிரடியாக இருக்கிறது. ஒருத்தர் என்ன கேட்டிருக்காருன்னா, இது ஏதாவது ஷூ கம்பெனி ஆடா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறாரு. இன்னொருத்தர் boots is the secret of my energy அப்படின்னு சொல்லிட்டு சாவர்கர் படத்தை போட்டிருக்கிறார். சாவர்கர் யாரு அப்படிங்கிறதுலாம் நமக்கு நல்லாவே தெரியும். ஏற்கனவே நம்ம ஒரு ஷோ கூட பண்ணியிருக்கோம். சாவர்கர் வந்து புல்புல் பறவை மூலமாக அந்தமானிலிருந்து இந்தியாவுக்கு பறந்து வந்தவர் என்றெல்லாம் அவருடைய பெருமை நமக்கு தெரியும். அவருக்கு ஏகப்பட்ட பெருமைகள் உண்டு. ஆடுக்கு வந்திருக்கக்கூடிய இன்னொரு ட்விட்டு அந்த பெருமையை தான் சொல்கிறது. வெட்கக்கேடு, பிரிட்டிஷாரிடம் மன்னிப்பு கடிதம் எழுதிய வாழ்க்கையை வாழ்ந்தவர்கள் எல்லாம் தியாகிகளா? அண்ணாமலை உங்களை ஏன் மக்கள் மதிக்கவே இல்லை அப்படின்னு இன்னும் கூட தெரியாம அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்கியே அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் கேட்டிருக்காரு. இதை சட்னின்னு சொன்னா இட்லி கூட நம்பாதேடா, தியாகம் கீகம்லாம் சாவர்கர் பேரை சொல்லி பேசுறது நியாயமா அப்படின்னு ஒருத்தர் நாக்க அறுத்துக்கிற மாதிரி கேட்டிருக்காரு. வீரம்னா என்ன? சாவர்கர் மொழியில சொல்வதென்றால் வீரம்னா மன்னிப்பு கேட்கறது, மண்டியிடுறது, அதுதானா வீரம் அப்படின்னு இன்னொருத்தர் வீரத்துக்கு புது அர்த்தம் கொடுத்திருக்கிறார். மன்னிப்பு கடிதம் எழுதுவதற்கு பெயர் போனவர்னு சேர்த்து சொல்லுங்க தலைவரே, அப்பதான் சாவர்கர்னா யாருன்னு மக்களுக்கு தெரியும் அப்படின்னு இன்னொருத்தர் ஐடியா கொடுத்திருக்கிறார். நமக்கு அடிக்கடி வரக்கூடிய சந்தேகம் தான், அண்ணாமலை நிஜமாகவே ஐபிஎஸ் படித்து பாஸ் ஆனவரா அப்படிங்கிறதான். அதை தான் ஒருத்தர் கேட்டிருக்காரு. இப்படிப்பட்ட கேடுகட்ட ஒரு பதிவை போட்டிருக்கிய, நீ என்னத்தை தான் படிச்சு கிழிச்சியோ அப்படின்னு சொல்லி ஒருத்தர் கேட்டிருக்காரு. ஷூ நக்கும் போராட்டத்தில் முதல் பரிசு வாங்கியவர் நம்ம வீர சாவர்கர் என்பது குறிப்பிடத்தக்கது அப்படின்னு இன்னொருத்தர் ஒரு வரலாற்று துணுக்கை நமக்கு அன்பளிப்பாக வழங்கியிருக்கிறார். நூறுன்னு ஒருத்தர் படம் போட்டு பாட்டாவே படிச்சிட்டாரு. ஆங்கில அரசாங்கம் கருணையுடன் என்னை விடுவித்தால் அரசியலமைப்பு முன்னேற்றத்துக்கு உறுதியாக பாடுபடுவதுடன் அரசாங்கத்திற்கும் நம்பகமாக நடந்து கொள்வேன். இது வந்து சாவர்கர் பிரிட்டிஷ் அரசாங்கத்துக்கு எழுதி கொடுத்த ஒரு மன்னிப்பு அறிக்கை. அந்த அறிக்கையில் இருக்கக்கூடிய அந்த வாசகங்களை குறிப்பிட்டு சாவர்கர் பிரிட்டிஷ் மாதா கி ஜே என்று கோஷமிடுவதை போன்ற ஒரு படத்தை இன்னொருத்தர் பதிவிட்டிருக்கிறார். பார்த்து பக்குவமா கோபால் அப்படின்னு அண்ணாமலைக்கு அட்வைஸ் கொடுத்திருக்கிறார் இன்னொருத்தர். மானம் கெட்டவனே, சாவர்கர் உங்க அக்கா புருஷனா, தன்மானமே இல்லையா உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு வீரபாண்டிய கட்டபொம்மன் பாணியில ஒருத்தர் கர்ஜித்திருக்கிறார். ஷூ நக்கிறதுல என்னையா வீரம், வெள்ளைக்காரனுக்கு கழுவி விட்டவங்க தானே உங்க காவி கும்பல் அப்படின்னு இன்னொருத்தர் கேட்டிருக்காரு. வெள்ளைக்காரங்களுக்கு எதை கழுவி விட்டாங்கன்னு தெரியல. வாழ்நாள் முழுக்க ஷூவை நாக்கால பாலிஷ் போட்டாரே அதை சொல்லலையே ஜி அப்படின்னு ஒருத்தர் சாவர்கருடைய பெருமைகளை பட்டியலிட்டு இருக்கிறார். மன்னிப்பு கடிதங்கள் எழுதி ஆங்கிலேய ஆட்சியாளர்களிடம் பென்ஷன் வாங்குவதுதான் தேசபக்தியா, வீரமா, தியாகமா, இதெல்லாம் அதுக்கு புது அடையாளமா அப்படின்னு இன்னொருத்தர் கேள்விகளாகவே போர் தொடுத்திருக்கிறார். அது என்ன பென்ஷன் வாங்குறது தான் தேசபக்தியா அப்படிங்கிறதுக்கு விளக்கமாக பிபிசி தமிழில் வந்த செய்தியை பற்றி ஒருத்தர் வந்து பதிவிட்டிருக்கிறார். அதுல என்ன தெரிய வருதுன்னா, சாவர்கர் பல முறை ஆங்கிலேயர்களிடம் மன்னிப்பு கேட்டார். அது மட்டுமல்ல, பிரிட்டிஷ் அரசிடமிருந்து மாதந்தோறும் 60 ரூபாய் ஓய்வூதியமும் பெற்றார் சாவர்கர். அதாவது விடுதலை போராட்டத்துக்கு போராடிய சாவர்கர் அப்படின்லாம் இவங்களால சங்கிகளால் சொல்லப்படக்கூடிய சாவர்கர் பிரிட்டிஷ் அரசாங்கத்துக்கு மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுத்து அதன் பலனாக மாசம் 60 ரூபாய்க்கு விலை போனவர் அப்படிங்கிற ஒரு கருத்து இதுல தெரிய வருது. அப்படி சாவர்கர் வீரமா என்னதாயா செஞ்சுட்டாரு, தைரியமா மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுப்பான் சார், அதான் சார் வீரம் அப்படின்னு இன்னொருத்தர் மீம் போட்டு கிண்டல் அடிச்சிருக்காரு. பசும்பொன் பாண்டியன் என்று ஒருவர் இருக்கிறார். அவர் அதிமுகவில் இருந்தார். அதிமுகவில் ஓபிஎஸ் பிரிவு, eps பிரிவு, அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் அப்படின்னு ஏகப்பட்ட கட்சிகள் இருந்தவர் இப்போது தனியாகவே கடை போட்டிருக்கிறார். அனைத்திந்திய மக்கள் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அப்படின்னு ஒரு கட்சியை வந்து அவர் இப்போது நடத்தி கொண்டிருக்கிறார். அந்த பசும்பொன் பாண்டியனே ஆடு அண்ணாமலையை காரி துப்பி இருக்கிறார். அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஒரு வரலாற்று தகவலை கொடுக்கிறார். அவர் என்ன சொல்றாருன்னா, பசும்பொன் தேவர் ஆதரித்த நேதாஜி படைக்கு எதிராக ஆங்கிலேயருக்கு ஆதரவாக படை திரட்டி நேதாஜி படையை காட்டி கொடுத்த துரோகி உனக்கு தியாகியாடா கோமாளி அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலையை அவர் டேக் பண்ணியிருக்கிறார். இந்த வரலாற்று துரோகத்தை பசும்பொன் தேவரின் வாரிசுகள் என்னாலும் மன்னிக்க மாட்டார்கள் அப்படின்னு சொல்லியிருக்கார். ஆங்கிலேயர்களுடைய ஷூ அன்னைக்கு வாழ்ந்ததெல்லாம் வீர வரலாறாடா டே அப்படின்னு சொல்லிட்டு seeman சாவர்கர் புகழ் பாடிய ஒரு வீடியோ பதிவை வந்து நாம் தமிழர் தம்பி ஒருத்தர் அங்க போட்டிருக்கிறார். நாம் தமிழர்களே காரி துப்புகிற அளவுக்கு தான் அண்ணாமலையுடைய சாவர்கர் அஞ்சலி அமைந்திருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது. சீரும் சிம்புவை பிரதமராக்குவோம், சாவர்கர் கும்பலை செருப்பால் அடிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு சிம்பு ரசிகர் ஒருத்தர் வந்து கருத்து தெரிவிச்சிருக்கிறார். சிம்புவை இந்த நாட்டுக்கு பிரதமர் ஆக்க வேண்டும் என்கிற ஒரு கனவில் இருக்கக்கூடிய ஒரு ரசிகராக இவரை நம்மளால இனம் காண முடிகிறது. நமக்கெல்லாம் தெரியாத இன்னொரு தகவலை ஒரு நண்பர் சொல்லியிருக்காரு. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, சங்கி சாவர்கரின் நினைவு தினமான இன்னைக்கு தான் விஜய் கட்சியுடைய 2ஆம் ஆண்டு தொடக்க விழா நடைபெறுகிறது. அப்பனா விஜய் என்பது யார் என்பதை நீங்களே புரிந்து கொள்ளுங்கள் அப்படின்னு நம்மையே யூகிக்க விட்டிருக்கிறார். தடா ஜெய ரஹீம் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர், அவர் புரோக்கர் சவுக்கு சங்கருடைய உற்ற புரோக்கராக இருக்கக்கூடியவர். அப்படிப்பட்ட புரோக்கரு ஆடு அண்ணாமலையை காரி துப்பி இருக்கிறாரு. அவர் ஒரு பழைய பிளாக் அண்ட் ஒயிட் படத்தை போட்டிருக்காரு. அந்த படம் என்னன்னா, ஒரு கோர்ட்டு விசாரணை. கோர்ட்டு ஹாலில் குற்றவாளிகள் கூண்டுல நிறைய குற்றவாளிகள் உட்கார்ந்துருக்கிறாங்க. அதுல மகாத்மா காந்தியை கொன்ற கோட்சேக்கு அருகில் வீர சாவர்கர் என்று அண்ணாமலையால் சொல்லப்படக்கூடிய ஷூ சாவர்கரும் அமர்ந்திருக்கிறார். குற்றவாளி கூண்டில் கோட்சேவுக்கு பின்னாடி தொப்பி போட்ட ஆசாமி தான் சாவர்கர், மகாத்மா கொலை வழக்கில் முக்கிய அக்யூஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலைக்கு நினைவுறுத்துகிறார் தடா ரஹீம். இன்னொரு நண்பர் சாவர்கருடைய பொன்மொழியை போட்டிருக்கிறார். சாவர்கர் படத்தை போட்டு சாவர்கர் சொன்ன அந்த பொன்மொழியான சண்டையிட்டு சாவதை விட மண்டியிட்டு வாழ்வதே மேல் அப்படிங்கிற அந்த பொன்மொழியை அவர் பதிந்திருக்கிறார். இது ஒரு மறக்க முடியாத தினம்ஜி அப்படின்னு சொல்லிட்டு சங்கி ஒருவர் பரவசப்பட்டு சாவர்கர் 50 கிராம் எடை உள்ள புல்புல் பறவை மீது அமர்ந்து அந்தமான் சிறையிலிருந்து இந்தியாவுக்கு தப்பி வந்த அந்த வண்ண புகைப்படத்தை பதிந்திருக்கிறார். கடந்த 2021ஆம் ஆண்டு அண்ணாமலை அரவக்குறிச்சி தொகுதியில் நின்று படுதோல்வி அடைந்தார். அப்போது சுவர் விளம்பரத்தில் மோடியின் ஆசி பெற்ற அண்ணாமலை என்று எழுதியிருந்தது. அதற்கு பிறகு அந்த மோடியின் ஆசி பெற்ற அப்படிங்கிற வாசகங்களை வெள்ளை எழுத்தால வந்து அவங்க அழிச்சிட்டாங்க. அந்த மாதிரி மூடி மறைக்காம சாவர்கர் போட்டோவை போட்டு ஒட்டி தமிழ்நாட்டில் உன்னால் ஓட்டு கேட்க முடியுமா, உன்னால் அது செய்ய முடியுமா, உன் பாஷையில் போடுறா, தைரியம் இருந்தால் போடுறா பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தமிழர் அண்ணாமலைக்கு சவால் விட்டிருக்கிறார். ஒரு கார்ட்டூன், இதுக்கு வந்து விளக்கமே தேவையில்லை. 300 வருஷத்துக்கு பிறகு வரப்போகும் மடையர்களுக்கு தெரியவா போகிறது. அதாவது சாவர்கர் ஷூ நக்கினவர், வெள்ளைக்காரர்களுக்கு மன்னிப்பு கடிதம் எழுதி 60 ரூபா பென்ஷன் வாங்கினவர், இந்த தகவல் எல்லாம் 300 வருஷம் கழிச்சு வர்றவனுக்கு தெரியவா போகுது. அதுக்கு நாம் இப்போவே வீரன் தியாகி அப்படி இப்படின்லாம் பில்டப் பண்ணி விட்டுருவோம் அப்படிங்கிற பொருள்படக்கூடிய ஒரு கார்ட்டூனை ஒரு நண்பர் பதிந்திருக்கிறார். சாவர்கர் என்னென்ன போராட்டத்தெல்லாம் கலந்துக்கிட்டாருன்னு லிஸ்ட் கொடுக்க முடியுமா ஜி அப்படின்னு ஒருத்தர் கிடுக்குப்பிடி கேள்வி கேட்டிருக்கிறார். கடைசியாக ஒருத்தர் ஒரு பஞ்சு டைலாக்கை சொல்லி இந்த ஷோவை முடிச்சு வைக்கிறாரு. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, முன்னாடியெல்லாம் சங்கிகள் பரப்புவது பொய்ன்னு யாராவது ஆதாரத்தோடு எடுத்து சொல்ல வேண்டிய அவசியம் இருந்துச்சு. ஆனால் இப்போ சங்கிகள் எது சொன்னாலும் நீ சங்கி தானே, அப்போ கண்டிப்பாக பொய்யாதான் இருக்கும்னு சாதாரண மக்களே சுலபமாக கடந்து போய் விடக்கூடிய ஒரு நிலை இருக்கிறது அப்படின்னு முத்தாய்ப்பாக முடிச்சு வச்சிருக்கிறாரு. வீடியோ பார்த்தவங்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.